ஓகே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு நன்னெறி. இந்த நன்னெறி அப்படிங்கிறது நீதி நூல்களில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. நீதி நூல்கள் அப்படின்னா என்ன? இந்த நீதி நூல்கள் அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்திற்கு அவசியமான ஒன்றும் கூட. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீதிடா, நேர்மைடா, நியாயண்டா அப்படின்லாம் சொல்லி நம்ம நிறைய கிராமங்களில் வந்து பார்த்திங்கன்னா நீதி தவறாமல் நடக்கிறவங்க அதிகப்படியான பேர் பார்த்துருப்போம். அதே போல் திரைப்படங்களில் பார்க்கும்போதும் அந்த கிராமம் சார்ந்து எடுக்கக்கூடிய அந்த படங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த நீதியை வலியுறுத்தக்கூடிய படங்கள் மிகுதியாக இருக்கும். இந்த நாட்டாமை, ஊர் நாட்டாமை அப்படின்லாம் சொல்லி படங்கள் வெளிவரும், பார்த்துருப்பீங்க. அப்போது அந்த ஏன் அந்த நீதிக்கு முக்கியத்துவம், நீதி தவறுனா இறந்து போயிருக்கவங்கள கூட நம்ம பார்த்துருக்கோம். அப்போது நீதியோடு வாழக்கூடிய மக்கள் மிகுதியாக இந்த தமிழ் மண்ணில் இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தபடியாக இந்த நீதி நூல்கள் வழியாக நன்னெறியை தான் நம்ம இப்போ படிக்க போகிறோம். இந்த நன்னெறி அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நன்மை கூட்டல் நெறி. இந்த நெறி அப்படின்னா என்ன அர்த்தம்? நெறிப்படுத்துதல், சீர்படுத்துதல் அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த நன்னெறி நல்ல பழக்கங்களையும் நல்ல ஒழுக்கங்களையும் மக்களை நல்வழிப்படுத்தும் செயல்களையும் எடுத்துக்காட்டக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நூல் தான் இந்த நன்னெறி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த நன்னெறியை எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பிரகாச சுவாமிகள். இவர் துறைமங்கலத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நூல் வெண்பாவால் அமைந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் வந்து இந்த நூல் பற்றி. அதுக்கடுத்து இந்த நூலில் வந்து நம்ம ஒரே ஒரு பாடல் பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த நன்னெறி யார் எழுதினது? சிவப்பிரகாச சுவாமிகள் எழுதியிருக்காரு. வெண்பாவால் அமைந்த நூல். நன்மை கூட்டல் நெறியே நன்னெறி என்று சொல்லப்படுகிறது. மக்களை நல்வழிப்படுத்தும் செயல்களை எடுத்து காட்டக்கூடிய நூல். இதுதான் பொதுவான செய்தி. அதுக்கடுத்து இந்த பகுதியில் நம்ம ஒரே ஒரு பாடல் பார்க்க போகிறோம். இந்த நன்னெறி பற்றி ஒரே ஒரு பாடல் என்ன அப்படின்னு பார்க்கலாம். தக்கார்க்கே ஈவர் தகாருக்கு அளிப்பார் என் என்று மிக்காருக்கு உதவார் விழுமியோர் எக்காலும் நெல்லுக்கு இறைப்பதே நீரன்றி காட்டுமொழி புல்லுக்கு இறைப்பாரோ போய் அப்படின்னு கேட்குறாங்க. இதில் இந்த பாடல் மூலமாக என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, கொடைத்திறம், கொடை பண்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? கொடைனா என்னது? இயலாதவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்யக்கூடிய ஒரு சிறந்த செயல் தான், தர்மம் தான் கொடை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்படி அந்த கொடையை கொடுக்கும்போது அந்த கொடை யாருக்கு தேவை, யாருக்கு தேவையில்லை அப்படிங்கிறத என்ன பண்ணணும்? உணர்ந்து கொடுக்க வேண்டும். ஒரு செயலை செய்கிறோம்னா எந்த செயலை செய்யணும், செய்யக்கூடாது அப்படிங்கிற வழக்கம். அதே போலதான் ஒருவருக்கு உதவி செய்யும் போது யாருக்கு உதவி தேவை, யாருக்கு தேவையில்லை அப்படின்னு அறிந்து உதவி செய்ய வேண்டும். அப்படி இருப்பாருக்கே போய் ஒரு உதவி செய்யும் போது அந்த உதவியினால் எந்த பயனும் இல்லை. அதை தான் வந்து சித்தர் பாடல்கள் சொல்லி கொடுக்குது நமக்கு. அதாவது நன்னெறி, இப்போ நன்னெறியிலையும் அதே தான் சொல்கிறாங்க.
அதாவது நம்ம இப்போ ஒரு சம்பாதிக்கிறோம், கையில் ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குகிறோம் அப்படின்னா அதில் முடிந்தவரை இயலாதவர்களுக்கு என்ன பண்ணணும், 10% ஒதுக்க வேண்டும் அப்படின்னு தான் நமக்கு என்ன பண்ணுறாங்க, நிறையா சொல்லி கொடுக்குறாங்க. அப்படிதானே? அப்போது அதை ஏன் அதை சொல்லி கொடுக்குறாங்க, ஏன் நம்ம வந்து பிறருக்கு உதவ வேண்டும்? இல்லாதவர்களுக்கு உதவும் போது நமக்கு அந்த புண்ணியம் வந்து சேரும் அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, நமக்கு அதில் ஒரு ஆத்மார்த்தமான ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். அந்த மகிழ்ச்சிக்காகவும் நம்ம என்ன பண்ணலாம், பிறருக்கு உதவ வேண்டும். அப்போ அந்த இயலாதவர்களுக்கு அந்த அந்த உதவி வந்து அவர்களுக்கு தேவை அப்படின்னு தெரிஞ்சு உதவுறவங்களுக்கு அப்போ அது ஒரு மிகப்பெரிய ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கும் இல்லையா? அதனால அப்படிப்பட்டவர்களுக்கு உதவ வேண்டும். அதுதான் அந்த இடத்துல சொல்றாங்க, தக்கார்க்கே ஈவர் தகாருக்கு அளிப்பார் இல்லை. யாருக்கு உதவி வேண்டுமோ அவர்களுக்கு தான் செய்ய வேண்டும், யாருக்கு உதவி வேண்டாமோ அவர்களுக்கு செய்யக்கூடாது. நாட்டு நடப்பில் எடுத்துக்கிட்டோம்னா நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். எத்தனை பேர் கொண்டு போய் உண்டியல்லையும் பிற இடங்கள்லையும் அனாவசியமாக செலவு செய்கிறார்கள். அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும், இல்லாதவர்களுக்கு முதியோர் காப்பகங்கள் இருக்குது, குழந்தைகள் காப்பகங்கள் இருக்குது, இந்த மாதிரி இடங்களுக்கு தம்மால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான். அதாவது யாருக்கு உதவி தேவையோ அவர்களுக்கு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத அந்த பாடல் வலியுறுத்துது. அதுக்கடுத்து பாருங்க, மிக்காருக்கு உதவார் விழுமியோர் எக்காலும் நெல்லுக்கு இறைப்பதே நீரன்றி. நெல்லுக்கு இறைப்பதே நீரன்றினா நீர் எதற்கு தேவைப்படும்? ஒரு வயல்ல வந்து வெள்ளாமை பண்றோம், ஒரு நெல் வயல்னு எடுத்துக்கலாம் ஒரு காட்சி. அதான் புலவருடைய ஒரு மிக சிறந்த திறம். ஒரு சமூக செயலை வந்து எப்படி அழகா வந்து ஒரு இயற்கையோடு காட்சிப்படுத்தியிருக்காரு பாருங்க. இது வந்து இயற்கைத்துவமானது, இது வந்து ஒரு சமூக செயல். அந்த இயற்கையை சமூகத்திற்கு ஒப்பிட்டு மிக அழகா சிவபிரகாச சுவாமிகள் நமக்கு காட்டியிருக்காரு. என்ன சொல்ல வர்றாருன்னு பாருங்க. அந்த வயல், அது நெல் வயல், அந்த நெல் வயல்ல நெல்லும் இருக்கும் புல்லும் இருக்கும். அப்ப எதற்கு நீர் தேவை? எதற்கு நீர் கொடுத்தால் நமக்கு அது நமக்கு உணவாக திருப்பி வரும், நெல்லாக திருப்பி வரும்? நெல்லுக்கு கொடுத்தாதான் வரும். அதை விட்டுவிட்டு அங்க இருக்கிற புல்லுக்கு நீரை பாய்ச்சினால் ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஒரு பயனும் இல்லை அப்படிங்கிறதான் இந்த நூல் நமக்கு, இந்த பாடல் நமக்கு உணர்த்துது. அதனால என்ன பண்ணணும், நெல்லுக்கு தான் நீர் தேவைப்படுமே ஒழிய அங்க இருக்கக்கூடிய களை பயிராகிய புல்லுக்கு அந்த நீர் தேவையில்லை. அப்படி இருக்கிற நேரத்துல அந்த நெல்லுக்கு புல்லுக்கு நீர் பாய்ச்சாமல் நெல்லுக்கு கொடுக்க வேண்டும். அதே போலதான் மனிதர்கள் இருப்பவர்களுக்கே ஓரிடத்தில் கொண்டு போய் சேர்க்காமல் இல்லாதவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிற கருத்தை தான் இந்த பாடல் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நன்றி.